صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. அன்னார்தம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் புனிதமான ஷஅபான் மாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். ரமலான் மாதத்தை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றோம். நன்மைகளை பெருக்குவதற்காக வேண்டியும் நம் பாவங்களை கரைப்பதற்காக வேண்டியும் நம் உள்ளங்கள் தடுமாறாமல் விழுகின்ற நேரத்திலே தாங்கி பிடிக்கக்கூடிய மாதமாக ரமலான் வந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் வாழ்க்கை என்பது மேடு பள்ளங்கள், மேன்மை கீழ்மை, இன்பம் துன்பம், துக்கம் மகிழ்வு, இவையெல்லாம் கலந்த ஒரு கலவையாகத்தான், ஒரு மிக்சராகத்தான் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கின்றது. காசு இருக்கின்றது, பணம் இருக்கின்றது, ஆனால் நிம்மதி இல்லை என்று தேடக்கூடிய மக்களுக்கு ஏராளம். காசு இல்லை, வறுமை தொல்லை, அதனால் கவலைப்படுகின்ற மக்கள்கள் ஏராளம். காசும் இருக்கின்றது, மனைவி மக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், ஆனால் அவர்களோடு தொல்லைகளும் அதிகமாக இருக்கின்றது என்று கஷ்டப்படுகின்ற மக்கள்கள் ஏராளம். எல்லாமே இருக்கின்றது, மனைவி அருமையான மனைவி, மக்கள் அருமையான மக்கள், செல்வம், வீடு, வாசல் எல்லாமே அருமையா இருக்கின்றது. ஆனால் நோயால் நாங்கள் வீழ்ந்து இருக்கின்றோமே என்று நோயால் கஷ்டப்படுகின்ற மக்கள்கள் ஏராளம். ஆக கஷ்டப்படாத மக்கள்கள் இந்த உலகத்திலே இல்லை. ஏதோ ரூபத்தில், ஏதோ காரணத்தில் கஷ்டங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. ஏனென்றால் எதற்காக இந்த கஷ்டங்கள் வருகின்றன? நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் தரலாமே. ஒன்றை நாம் யோசித்து பார்ப்போம். நிம்மதியான இருக்கக்கூடிய காலகட்டத்திலே என்றைக்காவது அல்லாஹ்வை நினைத்திருக்கின்றோமா? அல்லாஹ்வை புகழ்ந்திருக்கின்றோமா? இவ்வளவு நிம்மதியான வாழ்க்கையை தந்திருக்கின்றாயே யா அல்லாஹ், உனக்கு எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டும் என்று நிம்மதியான காலகட்டத்திலே அல்லாஹ்வை புகழ்ந்திருக்கின்றோமா? இல்லவே இல்லை.
கஷ்டமான நேரத்தில் தான் அல்லாஹ்வை நினைக்கின்றோம். யா அல்லாஹ், இப்படி சோதனை தந்து விட்டாயே, இப்படி வேதனையை கொடுத்து விட்டாயே, இவ்வளவு இஷ்டங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்து விட்டாயே என்று மனம் அங்கலாய்த்துக் கொண்டே இருக்கின்றது. இறைவனை நினைத்து நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டே இருக்கின்றது. இதே நேரத்தில் நல்லது நடந்து நடந்தது என்றால் அதை நினைத்து மகிழ்ச்சி விட்டு காலமெல்லாம் கடந்து செல்கின்றானே தவிர இவ்வளவு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்த இறைவனை என்றைக்குமே நினைப்பதில்லை. ஆகவே தான் இறைவன் கருணை உள்ளவனாக இருக்கின்றான். எல்லா நிம்மதியும் கொடுத்து என்னை மறக்கடிக்க உங்களை நான் தயாராகவில்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். எல்லா இன்பத்தையும் கொடுத்து என்னை மறக்கடிக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. சதா காலமும் என்னை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கருணை மழை பொழிகின்றான். ஒரு கஷ்டத்தை கொடுக்கின்றான். எதை போல பிள்ளைகள் ரோட்டிலே சந்தோஷமா விளையாடிக் கொண்டே இருக்கும், நிம்மதியா விளையாடிக் கொண்டிருக்கின்றோம். அந்த விளையாடிக் கொண்ட நேரத்திலே தாய் தந்தையை நினைப்பதே இல்லை. ஏ நேரமாச்சு வீட்டுக்கு வா என்று பிள்ளையை கூப்பிட்டாலும் பிள்ளைகள் வராது. இன்னும் அரை மணி நேரம், இன்னும் ஒரு மணி நேரம் விளையாடிக்கொண்டே இருப்பார்கள். எப்பொழுது தாய் தந்தையர் நினைப்பு வரும் தெரியுமா? காலில் ஒரு முள் குத்தி விட்டார், அல்லது கீழே விழுந்து அடிபட்டு ரத்தம் வந்து விட்டார், அம்மா அப்பா என்று வீட்டுக்கு ஓடி வரும். கஷ்டம் வந்தால் தான் தாய் தந்தையை பிள்ளை நினைக்கின்றது. கஷ்டம் நினைத்தால் தான் அடியான் அல்லாஹ்வை நினைக்கின்றான். ஆகவே தான் சில நேரங்களை கஷ்டத்தை கொடுக்கின்றான் இறைவனை நினைப்பதற்காக வேண்டி. சில நேரங்களை நோயடி கொடுக்கின்றான் இறைவனை நினைப்பதற்காக வேண்டி. சில நேரம் பசியை கொடுக்கின்றான் இறைவனை நினைப்பதற்காக வேண்டி. இல்லை என்றால் அல்லாஹ் காலம் முழுவதும் பசி இல்லாமல் வாழ வைத்திருப்பான். காலம் முழுவதும் கஷ்டம் இல்லாமல் அல்லாஹ் வாழ வைத்திருப்பான். பசியை கொடுக்க வேண்டும், உணவை தேடி அலைய வேண்டும், உணவுக்காண்டி இறைவனை கையேந்த வேண்டும், உணவை சாப்பிட்டதற்காக வேண்டி இறைவனுக்கு நன்றி உணர்த்து நன்றி உணர்ச்சியை காட்ட வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய காலகட்ட வாய்ப்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தான் இந்த ஆசா பாசாங்களை அடக்கி ஆளத்தான் நோன்பு நமக்கு வந்து கொண்டிருக்கின்றது. கஷ்டங்களை புரிந்து யா அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கை தந்த உனக்கும் கஷ்டங்களிலிருந்து மீட்சி பெற்ற உனக்கும் நன்றி பாராட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் எல்லா கடமையும் செய்கின்றேன் என்று நோன்பை நாம் நோக்குகின்றோம். நம்முடைய ஆசைகளை வென்று வாழ்க்கையை வெல்கின்றோம். ஆசையை வென்றவன் வாழ்க்கையை வென்று விட்டான். ஆசையை வெல்லாதவன் வாழ்க்கையை வெல்லவில்லை என்று தத்துவ ஞானிகள் சொல்லி காட்டுகின்றார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் சொல்லி காட்டினார்கள். அத்துன்யா ஸிஜ்னுல் முஃமினி, இந்த உலகம் மூமின்களுக்கு சிறைச்சாலை, வ ஜன்னத்துல் காஃபிரீன், இறை விசுவாசி அல்லாதவர்களுக்கு அது சொர்க்க பூஞ்சோலை என்று சொல்லிட்டார். இறைவனை நம்பாதவர்களுக்கு, இறைவனை நம்பியவர்களுக்கு இது சிறைச்சாலை என்று சொல்லி காட்டுகின்றார். இறைவனை நம்பாதவர்களுக்கு, இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு இது ஒரு சொர்க்க பூஞ்சோலை என்று சொல்லி ஒரே வார்த்தை எவ்வளவு தத்துவத்தை பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகிறார். அவர் எவ்வளவு நிம்மதியா இருக்கிறார், வட்டி வாங்கிறார், காலமெல்லாம் சந்தோஷம் வாழ்கிறார், பள்ளிவாசல் பக்கமே வரவில்லை, எந்த ஒரு நற்செயலும் செய்யவில்லை, என்னைக்காவது கவலைப்படுகின்றாரா, எந்த கஷ்டமா வந்திருக்கின்றதா என்று ஒரு மனிதனை பார்த்து சொல்லி காட்டுகின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஒரே வார்த்தையை சொல்லி காட்டினார்கள், வ ஜன்னத்துல் காஃபிரி, இறை விசுவாசம் இல்லாதவர்களுக்கு இது ஒரு சொர்க்க பூஞ்சோலை. என்னத்தை நான் செஞ்சுட்டு போட்டு கால தவணை வர வேண்டும். அந்த காலத்தவணை முடிந்த பிறகு அவருடைய தண்டனை கணக்கை நான் வழங்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா காத்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் மூமின்களுக்கு கஷ்டங்கள் கொடுக்கின்றான் என்றால் அவர் மீது கருணை மழை பொழிகின்றான். எனக்கு ஒரு காய்ச்சல் வருகின்றது, அல்லாஹ் எனக்கு கருணை காட்டிவிட்டான். தலைவலி வந்துவிட்டது, அல்லாஹ் எனக்கு கருணை காட்டிவிட்டான். ஏதாவது நோய் வந்துவிட்டது, அடிபட்டு விட்டது, இரத்த காயம் ஏற்பட்டு விட்டது, அல்லாஹ் எனக்கு கருணை காட்டிவிட்டான். அனைத்து சகல பாவங்களை விட்டும் என்னை நீக்கி எடுத்து விட்டான். தங்கத்தை சுடுகின்றோம் என்றால் பொன் நகைகளால் செய்வதற்காக வேண்டிதான். மக்களை அல்லாஹ் தஆலா தண்டிக்கின்றான் என்றால் சொர்க்கத்தில் நுழை வைப்பதற்காக வேண்டிதான் என்று மூமின்கள் வழங்கியிருப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த நோன்பு வந்து கொண்டிருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார். ஏனென்றால் இந்த உலகம் சிக்கல் சிலந்தி வலை மாதிரி, எவ்வளவு பணத்தை கொடுத்தாலும் திருப்தி அடையார். ஒன்றே ஒன்று மட்டும்தான் திருப்தி அடைவார். ஒரு தட்டு நிறைய பிரியாணி வச்சுன்னா சாப்பிடுங்க சாப்பிடுவார். இன்னும் ஒரு தட்டு வச்சாலும் முடிஞ்சா அரை பிளேட் சாப்பிடுவார், ஒன்றரை பிளேட் சாப்பிடுவார். அதுக்கு மேல முடியாது, போதும்ன்றார். இது ஒன்றுதான் மனிதன் போதும் என்று சொல்லக்கூடிய நேரம். ஒரு லட்சம் கொடுங்க, வாங்கி வைத்துக் கொள்வார். இன்னொரு லட்சம் எத்தனை கோடினால் வாங்கி வைத்துக் கொள்வார், போதும் என்று சொல்ல மாட்டார். எதையுமே தங்கமா இருக்கட்டும், நகையா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், எதுவுமே போதும் என்று சொல்ல மாட்டார். ஆனால் தண்ணீர் எவ்வளவு குடிக்க முடியுமோ அவ்வளவுதான் குடிக்க முடியும். உணவு எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளவுதான் சாப்பிட முடியும். அதுதான் இதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். பசி எதுக்காக என்று கொடுத்தேன் என்று தெரியுமா? என்னை நினைத்து பார்ப்பதற்காக வேண்டி. இல்லை என்றால் மலக்குமார்களை மலக்குமார்களை மாதிரி பசி இல்லாத வாழ்க்கையை கொடுத்து காலமெல்லாம் உங்களை வணங்க வைத்திருப்பேன்.
பசியை கொடுக்க வேண்டும், கஷ்டத்தை கொடுக்க வேண்டும், சிரமத்தை கொடுக்க வேண்டும், வாழ்க்கையை கொடுக்க வேண்டும், வாழ்வாதாரத்தில் ஏற்றத்தாழ்வை கொடுக்க வேண்டும். அத்தனையும் நீ அடிபணிந்து வணங்கி மேடு பள்ளத்தை எல்லாம் கடந்து இதற்கு மீறி என்னை நினைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். இதற்கு மேலும் என்னை நினைப்பவர்கள் தான் எனக்கு சிறந்த அடியார்கள். அதைத்தான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். நான் சிறந்த அடியானாக இருக்க வேண்டும். ஒருவேளை சாப்பிடுவார்கள், நன்றி செலுத்துவார்கள். மறுவேளை பசித்திருப்பார்கள், உணவுக்காக இறைவன் கையேந்துவார்கள். இதுதான் என்னுடைய சிறந்த அடியாண்மை, அடியாண்மையுடைய பன்மையா இருக்கின்றது என்று சொல்லி காட்டினார். இதுதான் என்னுடைய சிறந்த பன்மை. அதைத்தான் தன்னுடைய சந்ததிகளுக்கும் தன்னுடைய சமுதாயத்திற்கும் சொல்லி காட்டினார். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி என்று தேடி அலைகின்றோமே, இறைவனிடம் சரணாகதி அடைய வேண்டும் என்று சொல்லி காட்டினார். ஒரு சின்ன ஒரு சம்பவம் சொல்லி காட்டுவார்கள். முல்லா நசுருதீன் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். ஏராளமா பணம் செல்வம் வச்சிருந்த ஒரு மனிதர் அந்த பேட்டை கட்டி பிடிச்சி பல லட்ச ரூபா ரூபாயை கட்டி பிடிச்சி மரத்தடியில் அழுதுட்டு இருக்கார். முல்லா பாக்குற, முல்லா நசுருதீன் அந்த மனிதரை கூப்பிடுனார். என்னப்பா கவலைப்பட்டு அழுது கொண்டிருக்கின்றார்? என்னங்க எவ்வளவு பணம் இருந்தாலும் என்ன நிம்மதி இல்லையே, சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல, வாழ்க்கையில எந்த ஒரு சுகதம் துக்கத்தை நான் கொண்டாடவே இல்லை, இவ்வளவு பணம் இருந்து என்ன செய்ய, அதான் அழுது கொண்டிருக்கின்றேன் என்று சொன்ன உடனே முல்லா என்ன பண்ணார், திடீரென்று அவர் பைய புடிந்து ஓடிட்டார். அந்த மனிதனுக்கு வந்த கவலையை பார்க்கும்போது எவ்வளவு பணம் வச்சிருந்தோம் இப்படி புடிங்கிட்டு ஓடிட்டார. முல்லாவை துரத்தி துரத்தி ஓடுறார். பல தெருக்களை சுத்தி சுத்தி வந்து அதே இடத்துல மரத்தடியில போய் போட்டார். ஓட ஓடி வந்து பார்க்கிறார், நம்ம பைய இந்த மரத்தடியில் இருக்கிற சந்தோஷமா வந்து அவருக்கு இருக்க மகிழ்ச்சியை பார்க்கணுமே, அவ்வளவு சந்தோஷமா கொண்டார். யாவா என்னுடைய பணத்தை தந்து விட்டாயே, மகிழ்ச்சி கடலிலே அப்படியே அல்லாஹ்வை புகழ்ந்து தருகிறார். முல்லா வந்து சொன்னாரு, இப்ப மகிழ்ச்சி இல்லைன்னு சொன்னியப்பா, இவ்வளவு பணம் இருந்து மகிழ்ச்சி இல்லைன்னு சொன்னி, இப்ப எங்கிருந்து வந்தது மகிழ்ச்சி? நினைத்து பார்த்தாயா? மகிழ்ச்சியை உன் உள்ளத்திலே வைத்துக் கொண்டு மகிழ்ச்சியை தேடிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கின்றாயே. பணம் கிடைக்கவில்லை என்று நீ துக்கமடைந்தாய், பணம் கிடைத்துவிட்டது என்று சந்தோஷம் மகிழ்ச்சி அடைந்தாயே. இந்த மகிழ்ச்சியை நீ வெளியே கொண்டு வாய், அதுக்காக வேண்டிதான் உன்னை சோதித்தேனே தவிர இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் புடுங்கி செல்லவில்லை என்று முல்லா சொல்கின்றார் என்றால், மகிழ்ச்சி உள்ளத்திலே இருக்கின்றது, ஆனால் அதை வெளிக்காட்டாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் கொடுத்த செல்வங்களை கொண்டு மகிழ்ச்சி உற வேண்டும். அல்லாஹ் கொடுத்த கஷ்டங்களுக்காக வேண்டிய அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையை இருந்து கொண்டிருக்கிறது.
அவன் கொடுத்த கஷ்டங்களுக்கு யா அல்லாஹ், நான் செய்த பாவங்களுக்காக தான் அந்த கஷ்டங்கள் வந்தது, உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்டு சரணாகதி அடைகின்றேன் என்று அவனிடமே சரணாகதி அடைய வேண்டும். இதுதான் துன்பத்திற்கு சிறந்த மருந்து, கஷ்டத்துக்கு சிறந்த மருந்து, இன்னல்களுக்கும் பின்னலுக்கும் கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் நிஷ்டூரத்துக்கும் சிறந்த மருந்து எது என்று சொன்னால் இதுதான் பாவ மன்னிப்பு கேட்பது. ஏனென்றால் சைத்தான் வழியில் நிச்சயமா நான் விழுந்துவிடக் கூடாது என்று அல்லாஹ்வும் ரசூலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழகான மொழி சொல்லி காட்டியிருக்கின்றார். சைத்தான் அழகான முறையிலே அழகான முறையிலே உங்களை வழிகெடுத்துக் கொண்டே இருப்பார். ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத், உங்களுடைய ஆசா பாசாங்களை எல்லாம் எதில் இருக்கின்றது தெரியுமா? பெண்களிடம், வல் பனி குழந்தைகளிடம், வல் கனாத்தீர் முகந்தத்தின தஹபி வல் பில்லத்தி வல் ஹைலி முசம்மத்தி, இப்படி அல்லாஹ் அடித்துக் கொண்டே இருக்கின்றான். பெண்கள், ஆண் மக்கள், பொன்னிலும் வெள்ளியிலும் பெரும் குவியலிலும் ஆடைகளிலும் உயர்ந்த குதிரைகள், ஆடு மாடுகள், ஒட்டகை போன்ற கால்நடைகளிலும் விவசாய நிலங்களிலும் ஆகியவற்றில் தான் இச்சை மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் அந்த ஆயத்திலே வரிசையா சொல்லி காட்டிக் கொண்டே இருக்கின்றான். மனிதனுடைய ஆசை எத்தனை நிலங்கள் வாங்கினாலும் போதும் என்று மனம் நிற்காது. அதே போலதான் சிலவருக்கு பெண் குழந்தை பிடிக்கும், சிலவருக்கு ஆண் குழந்தை பிடிக்கும். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கும் கஷ்டம் இருக்கும். மனைவி கல்யாணம் முடிச்ச வச்ச குழந்தை இல்லை, கல்யாணம் முடிச்சு குழந்தை குட்டியெல்லாம் பெத்தாச்சு, அதனால இவ்வளவு கஷ்டம். மனைவியால கஷ்டம், பிள்ளையால கஷ்டம், செல்வத்தால கஷ்டம், எல்லாம் நிம்மதி இல்லை என்று மனிதன் ஏங்குவது அவனுடைய பாவத்தின் காரணமாக. இதெல்லாம் நினைத்து பார்த்தோம் என்றால், யா அல்லாஹ், நிச்சயமா என்னுடைய பாவம் தான் என்னுடைய முதுகிலே உட்கார்ந்து அழுத்திக் கொண்டிருக்கின்றது, வேதனையாக சோதனையாக. ஆகவே என்னுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக என்று ஒரு மனிதர் உட்கார்ந்து தொழுத இடத்திலே துவா கேட்டுக்கொண்டு நிம்மதியாக அஸ்தகஃபிருல்லாஹ் அஸ்தகஃபிருல்லாஹ் என்று கேட்டுக்கொண்டோம் என்றால் எவ்வளோ அல்லாஹ் கருணை உள்ளவனா இருக்கின்றான், பாவத்தை மன்னிக்கின்றான். எவ்வளவு பெரிய பாவம் தான் செய்யும், என்னுடைய கருணை கொண்டு மன்னிச்சான். என்னுடைய கருணை கொண்டுதான் உங்களை தொழ வைத்தேன், என்னுடைய கருணை கொண்டுதான் உங்களை நோம்பு நோக்க வைத்தேன், குர்ஆன் ஓத வைத்தேன், எல்லா கடமையும் செய்ய வைத்தேன். என் கருணையை கொண்டு உங்களை மன்னிக்க மாட்டேனா? நிச்சயமா மன்னிப்பேன் என்று அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றான். இப்படியாக நாம் கஷ்ட துன்பங்கள் அனைத்தையும் இறைவனிடம் முறையிட்டோம் என்றால் நிச்சயமா அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலே வாசலை பார்க்கின்றார்கள். ஒரு முதியவர் புயலும் வெள்ளத்திலும் மழையிலும் தத்தளித்துக் கொண்டு அப்படியே நடந்து கொண்டிருக்கின்றார். பசியிலும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார். அப்படியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மலையிலே நனைந்து அவரை அழைத்து வந்து வீட்டுக்கு அமர வைத்து அவரை நல்ல துவட்டி, சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. இல்ல, பசிக்கத்தான் செய்யுது, சாப்பாடு தான் தாங்க, உட்காருங்க சாப்பிடுங்க. சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பிட்டு இருக்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கவனிக்கிறாங்க, பிஸ்மி சொல்லி சாப்பிடவில்லை. கையை பிடிக்கிறாங்க. பெரியவரே, நீங்க பிஸ்மி சொல்லி சாப்பிடல, பிஸ்மி சொல்லி சாப்பிடுங்க. எழுபது ஆண்டுகளாக நான் எந்த இறைவனுடைய பெயரையும் சொல்லி நான் சாப்பிடவில்லை. இன்று இன்றைக்கா உங்களுடைய அல்லாஹ்வின் பெயரை சொல்லி சாப்பிடுவேன் என்று சொன்னுடைய கோபப்பட்டு வெளியில போங்கன்னு சொல்லிட்டான். அல்லாஹ் உடனே கோபப்படுகிறான். கருணை உள்ளவன். எழுபது ஆண்டுகளாக என்னுடைய பெயரை சொல்லாதவருக்கு நான் பசி இல்லாத உணவை கொடுத்தேனே, ஒரு நாள் என்னுடைய பெயரை சொல்லாதன் காரணமாக நீ அவரை பசியோடு அனுப்பிவிட்டீர்களே என்று அல்லாஹ் கோபிக்கின்றான் என்றால் எவ்வளவு பெரிய கருணை உள்ளவனாயிருக்கின்றான். அப்படிப்பட்ட கருணை உள்ளவிடம் கையேந்த வேண்டாமா? யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டாயா என்று கையேந்தினாலே போதுமே, நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவார். ஆகவே நண்பர்களை, பெரியோர்களை, நம் கஷ்டங்களை முறையிடுவோம். வருகின்றது நோன்பு. பசியோடு நோன்பு நோக்க நோக்கிற காரணத்தினால் அல்லாஹ் அதிலே கருணை பன்மடங்கு பெருக்கி இருக்கின்றான். அப்படிப்பட்ட நன்னாளிலே நம்முடைய எந்த தேவையா இருந்தாலும் சரி, அவனுடைய கஜானா குறையாது, கேட்டுக்கொண்டே இருப்போம். மாறாக நம்முடைய உலக தேவையை கேட்டோம் என்றால், உலக தேவையை மட்டும் கேட்டோம் என்றால் நிச்சயமா அது கஷ்டமான காரியம். இறைவனை புகழ்ந்து, யா அல்லாஹ் உனக்காக வாழ்கின்றேன், அந்த வாழ்க்கைக்கு தேவையான இந்த உலக விஷயங்களை எனக்கு தா, உன்னை புகழ்வதற்காக வேண்டி, உன்னை வணங்குவதற்காக வேண்டி, உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்காக வேண்டி எனக்கு உலக தேவையை தா என்று கேட்டோம் என்றால் அதுதான் இரட்டிப்பான மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வோமாக. வாசன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.